ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கே பார்த்தீங்க அப்படின்னா மற்ற 9 அணிகளை வந்து முட்டாளாக்கி ரொம்ப சூப்பரான ஒரு மூவை ஏலத்தில் வந்து எடுத்திருக்காங்க. வெறும் 35 கோடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நல்ல பிளேயர்ஸை வாங்கி உள்ளே போட்டிருக்காங்க. அதிகமான தொகையும் வந்து செலவு பண்ணலை. யார் தேவையோ அவங்கள மட்டும் ரொம்ப கச்சிதமாக சூப்பராக எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஆரம்பத்திலே வந்து ஹர்தீப் சிங்குக்கு வந்து சிஎஸ்கே வந்து போட்டி போட்டாங்க. ஆனால் வந்து 7.5 கோடி வரைக்கும் தான் வந்து போனாங்க. அதுக்கு மேலே வந்து அவர் எடுப்பதற்கு வந்து ஆர்வம் வந்து காட்டலை. அதே மாதிரி முகமது ஷமியை வந்து ஏலத்தில் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் சகாருக்கு மாற்றா ஷமியை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானும் வந்து பண்ணாங்க. ஆனால் வந்து கேகேஆர் அணி பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே கூட வந்து போட்டிக்கு வந்தாங்க. ஒரு 5 கோடிக்கு மேலே வந்து சிஎஸ்கே பெருசாக ஆர்வம் வந்து காட்டலை. அதுக்கப்புறம் போட்டி பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவுக்கும் லக்னோவுக்கும் இடையே இருந்துச்சு. கடைசி நேரத்தில் ஹைதராபாத் அணி வந்து உள்ள வந்து 10 கோடி ரூபாய்க்கு வந்து ஷமியை வந்து எடுத்தாங்க. அதே மாதிரி இங்கிலாந்து பேட்ஸ்மேன் ஹாரி ப்ரூக் வந்து தொடக்கத்திலிருந்தே சிஎஸ்கே வந்து அவர் எடுப்பதற்கு வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனால் வந்து பஞ்சாப் வந்து தீவிரமாக வந்து ட்ரை பண்ணி கடைசியில் டெல்லி அணி பார்த்தீங்கன்னா 6.25 கோடி ரூபாய்க்கு வந்து அவரை வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் வந்து கான்வே பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க. பஞ்சாபுக்கும் சிஎஸ்கேவுக்கும் இடையே வந்து ஆக்ஷனில் போட்டி வந்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து விட்டு பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 கோடிக்கு பிறகு சிஎஸ்கே வந்து பின்வாங்கினாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் ஒரு வழியாக 6.25 கோடி ரூபாய்க்கு வந்து கான்வேவை உள்ளே வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி அஸ்வினையும் வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அஸ்வினை வந்து எடுப்பதற்கு வந்து பஞ்சாப், டெல்லி, ராஜஸ்தான் இந்த அணிகள்லாம் வந்து போட்டி போட்டாங்க. ஃபைனலாக 9.75 கோடி ரூபாய்க்கு வந்து சிஎஸ்கே அஸ்வினை வந்து வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி கடந்த சீசனில் சிஎஸ்கேல ஆடின ரச்சின் ரவீந்திராவை 4 கோடி ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து எடுத்திருக்காங்க. ஆப்கானிஸ்தான் சுழல் பந்து வீச்சாளரான நூர் அகமதை 10 கோடி ரூபாய்க்கு வந்து சிஎஸ்கே வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி கலீல் அகமதை 4 கோடியே 80 லட்சம் ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்காங்க. விஜய் சங்கரை 1.2 கோடி ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து இந்த சீசன்ல வந்து சிஎஸ்கே தோனியுடைய மாஸ்டர் பிளானை வந்து அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏலத்தில் பெரும்பாலும் வந்து அதிரடி ஹிட்டர்ஸ் தான் அதிகமான தொகைக்கு வந்து ஏலம் போயிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஸ்ரேயாஸ் ஐயர், ரிஷப் பண்ட், வெங்கடேஷ் ஐயர் இவங்க எல்லாருமே வந்து 20 கோடிக்கு மேலே வந்து ஏலம் போயிருக்காங்க. அப்போ ஒருவேளை சிவம் தூபே வந்து ஏலத்துக்கு வந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அவரையும் வந்து இந்த அளவுக்கு எடுப்பதற்கும் தயாராக இருந்திருப்பாங்க. ஆனால் வந்து அதை சுதாரிச்சுக்கிட்டு தான் சிவம் தூபேவை முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணி வந்து வச்சாங்க. அதே மாதிரி இந்திய வீரர்களுக்கு தான் இந்த முறை அதிகமான தொகை வந்து ஏலத்தில் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அதனால தான் டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திராவை ஏலத்தில் விட்டுட்டு தூபேவை வந்து உள்ள வந்து வச்சாங்க. அதே மாதிரி சிஎஸ்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏல தொகையை உள்ள வந்து ஏற்றி விட்டுருவாங்க. ஆனால் 8 கோடிக்கு மேலே போறப்ப சிஎஸ்கே பின் வாங்கிடுறாங்க. அப்போ எல்லா பிளேயருக்குமே வந்து எல்லா அணிகளுமே 10 கோடிக்கு மேலே வந்து கொடுக்குற மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஆனால் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் வந்து அதிகபட்சம் நூர் அகமதுக்கு மட்டும்தான் 10 கோடி, அஸ்வினுக்கு 9.75 கோடி, மீதி பிளேயர்ஸ் எல்லாரையுமே வந்து 6 கோடி, 4 கோடி, 3 கோடி இந்த மாதிரி வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு 35 கோடி ரூபாய் செலவு பண்ணியே ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நல்ல பிளேயர்ஸ் வந்து வாங்கினாங்க. கடைசி நேரத்தில் வந்து கலீல் அகமது, விஜய் சங்கரையும் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அப்போ வந்து டோட்டலாகவே வந்து 40 கோடிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 பிளேயர்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. அதுவே வந்து மற்ற அணிகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சில அணிகள்லாம் வந்து ஒரு பிளேயருக்கே வந்து 20 கோடி, 25 கோடி கிட்ட வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப யார் வந்து தேவையோ அவங்கள கம்மியான தொகைக்கு வந்து சிஎஸ்கே வந்து ஏலத்தில் வந்து எடுத்திருக்காங்க. நன்றி.